அதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. அவர் வெளியேறலாம் மாட்டார். அவர் எங்கள் கிட்டலாம் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டார். அவர் பேச்சுவார்த்தை நடத்தலாம் donald Trump கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவார்.
கார்பரேட்
ஐநா மன்றத்துடைய பொதுச் செயலாளர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவார். அதே மாதிரி ரஷ்யாவுடைய அதிபர் புதினிட பேச்சுவார்த்தை நடத்துவார். இந்தியாவை பொறுத்தவரையிலும் Modi கிட்டையும் ராகுல் காந்தி போன்ற கூட தான் பேசுவார். எங்கள் கிட்ட அவர் பேச மாட்டார்.
அம்பானி அதானி கிட்ட.
ஏன்னா அவர் வந்து வானத்திலே பறந்து கொண்டிருக்கின்றவர். எனவே அவர் வந்து ஒரு எதேச்சாதிகார போக்கத்தில் எல்லாரையும் நீக்கணும்னு நினைக்கிறார். எல்லாரையும் நீக்கிட்டு நீங்கள் எப்படி கட்சி நடத்த போறீங்க தான் கேள்வியாக இருக்கிறது. ஏன் நீக்கலன்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன் மதிமுக என்னை நீக்கவில்லை? நீக்கலாம், நீங்கள் நாட்டு மக்களிடம் பதில் சொல்லணும். அதற்காக தான் அவங்க இருக்காங்க. ஏன்னா மல்லை சத்யாவை நீக்கிறதுக்குன்னா மதிமுக தீர்மானம் போட்டால் போதும், அல்லது தலைவர் கையெழுத்து போட்டால் போதும். இல்லை இதில் என்ன தடங்கு இருக்குது? என்னை நீக்கிட்டு கட்சியில் தீர்மானம் போட்டு சட்டமன்றத்தில் கொடுத்துட்டு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி பாராளுமன்றத்துக்கு அனுப்பிட்டு பாராளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி ஜனாதிபதி கையெழுத்து போட்டு அதுக்கப்புறம் ஐநா மன்றத்துக்கு போய் என்ன நான் நீக்கப்படணும்? தவறு செய்திருக்கிறீர்கள், எனவே நீங்கள் பின்வாங்கி கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய பொய்முகம் உலகத்துக்கு தெரிகிறது. நான் இந்த இடத்தில் இருக்கிறேன், என்னுடைய நிலைமை நாடு உணர்ந்திருக்கிறது. அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள், ஜனநாயக பாதையிலிருந்து விலகுகிறார் என்பதுதான் உலகம் உணர்ந்திருக்கின்ற செய்தியாக இருக்கிறது.
பதவி சுகத்தை அனுபவிக்காமல் பொது வாழ்க்கையிலே பயணம் பண்றேன்னு வருத்தப்படுறீங்களா இன்னைக்கு?
இல்லை, நான் அதுக்காக வருத்தப்படல. அப்படி நாங்கள் வந்தவரும் அல்ல. அவர் சொன்ன போதே சட்டமன்ற நாடாளுமன்ற பதவி கிடைக்கும் என்பதற்காக யாரும் என்னோட வரக்கூடாதுன்னு சொன்னார். அதை எதிர்பார்த்து நான் வரவில்லை. இதுவரையில் நான் போட்டியிட்ட எந்த தேர்தலும் அவருடைய எனக்கு சீட்டு கூட நான் அவர்கிட்ட கேட்டது கிடையாது. இதுவரையிலும் ஒரு சின்ன உதவி கூட நான் அவர்கிட்ட கேட்டது கிடையாது. ஆனால் பல பேர் கேட்டுட்டு அதை பல முறை அவர் சொல்லி காட்டி மன வருத்தத்தோடு இருக்கிறார் என்பது தெரியும். அது இந்த விஷயத்தை நான் பாதுகாப்போடு இருக்கிறேன். கடைசியாக அவர்கிட்ட கேட்டது ஒன்றே ஒன்று தான். 2023ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி நானும் அவரும் ஏறக்குறைய ஒரு மணி நேரத்துக்கு மேலாக மனமிட்டு பேசிய போது நான் இன்னும் உன்னை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வருவேன் என்று சொன்னபோது நான் உயர்ந்த இடத்தில் இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு சொல்லிவிட்டு வாய்ப்பு கிடைக்குமானால் எதிர்காலத்தில் ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் வாங்கி கொடுங்க நான் அவர்கிட்ட கேட்டேன். அந்த ஒன்று தான் இப்போது இங்கே வந்து நிற்கிருக்கு. நான் தலைவர்கிட்ட எது எதிர்பார்க்கக்கூடாது என்பதுதான் உண்மை. நான் ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டில்லை, நானும் பணியாற்ற வேண்டும் என்ற உணர்வு. சட்டமன்றத்தில் பணியாற்ற நினைச்ச முடியல, பாராளுமன்றத்துக்கு போனால் என்னால் பணம் செலவு பண்ண முடியாது, ராஜ்யசபா கிடைச்சுன்னா வாய்ப்பாக இருக்குமென்னு தான் நான் அவர்கிட்ட கேட்டேன். அன்னைக்கு அது கேட்டது தான் அது வெளியில் பரவி துரையும் துரை சார்ந்தவர்களும் தீட்டிய திட்டத்தில் இன்றைக்கு வந்து சிவானந்த சாலையில் நடு ரோட்டில் நின்று நீதி கேட்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன். நன்றி.